வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாலஸ்தீன் மக்களுக்கு, பாலஸ்தீன் மக்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். மக்களை காப்போம், மக்களை காப்போம், மக்களை காப்போம், மக்களை காப்போம். பாலஸ்தீன் நாட்டில் மக்களை காப்போம், மக்களை காப்போம். எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். இஸ்ரேல் நாட்டை, இஸ்ரேல் நாட்டை எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். யூத நாட்டை, யூத நாட்டை எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். பயங்கரவாத யூத நாடு, பயங்கரவாத யூத நாடு. பாலஸ்தீன் மக்களை, பாலஸ்தீன மக்களை இன படுகொலை, இன படுகொலை செய்யாதே, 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 செய்யாதே. சவுதி அரசு, சவுதி அரசு, சவுதி அரசு, சவுதி அரசு, மௌனம் காட்டாதே, மௌனம் காட்டாதே, மௌனம் காட்டாதே, மௌனம் காட்டாதே. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு, இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு, மௌனம் காட்டாதே, மௌனம் காட்டாதே. உலக அவமானம், உலக அவமானம், உலக அவமானம், உலக அவமானம். அரபு நாட்டுக்கு உலக அவமானம், அரபு நாட்டுக்கு உலக அவமானம், அரபு நாட்டுக்கு உலக அவமானம். அரபு நாட்டு மக்களுக்கு, அரபு நாட்டு அரசு காசா மக்களுக்கு, காசா மக்களுக்கு துரோகம் செய்யாத, துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாத, துரோகம் செய்யாதே. பாலஸ்தீன் நாட்டு, பாலஸ்தீன் நாடு, இஸ்லாமியர்கள் நாடு, இஸ்லாமியர்கள் மண்ணு, இஸ்ரேல் அரசே, இஸ்ரேல் அரசே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், இஸ்ரேலை கண்டிக்கிறோம். ஆக்கிரமிக்கும் அரசுக்கு, ஆக்கிரமிப்பு அரசுக்கு கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். ஐநா சபையே, ஐநா சபையே, ஐநா சபையே, ஐநா சபையே, போற நிறுத்து, போற நிறுத்து, போற நிறுத்து, போற நிறுத்து. இஸ்ரேல் நாட்டு நடக்கும் போற நிறுத்து, போற நிறுத்து. காசா மேல நடக்கும் போற நிறுத்து, போற நிறுத்து.
மக்களை கொல்லாதே சவுதி அரேபியாவே, சவுதி அரேபியாவே, இஸ்ரேல் அமெரிக்காவை கண்டிக்காத சவுதி அரேபியாவே, உனக்கு பதவி ஒரு கேடா, உனக்கு ஒரு பதவி ஒரு கேடா. அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, அறிவு கெட்ட அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, ஆக்கிரமிப்பாளர் இஸ்ரேலை கண்டிக்காத, ஆக்கிரமிப்பாளர் இஸ்ரேலை கண்டிக்காத அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, வெக்கம் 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 வெக்கம். அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, அறிவு கெட்ட அரபு நாடுகளே, வெக்கம் வெக்கம். ஆக்கிரமிப்பாளர் இஸ்ரேலை கண்டிக்காத அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, வெக்கம் வெக்கம்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். பாலஸ்தீன் மக்களுக்கு நீதி வேண்டும், பாலஸ்தீன் மக்களுக்கு நீதி வேண்டும். உலகத்தின் அவமானம், உலகத்தின் அவமானம். அரபு நாடுகளுக்கு உலகத்தின் அவமானம். அரபு நாடுகளே, அரபு நாடுகளே, காசா மக்களுக்கு, காசா மக்களுக்கு துரோகம் செய்யாதே, துரோகம் செய்யாதே. பாலஸ்தீன் என்பது இஸ்லாமியர்களின் மண்ணு. பாலஸ்தீன் என்பது இஸ்லாமியர்களின் மண்ணு.
ஆக்கிரமிப்பு, ஆக்கிரமிப்பு. சாந்தியும் சமாதானமும், சாந்தியும் சமாதானமும் எங்கும் ஏற்பட, எங்கும் ஏற்பட ஒத்துழைத்து கொடுத்து விடு. ஐநா சபை, ஐநா சபை, போரை நிறுத்து, போரை நிறுத்து. இஸ்ரேல் நாடு, இஸ்ரேல் நாடு, ஆக்கிரமிப்பு நாடு, ஆக்கிரமிப்பு நாடு. காசா மீது போர் தொடுக்காதே, காசா மீது போர் தொடுக்காதே. அமெரிக்காவே, அமெரிக்காவே, இஸ்ரேல் நாட்டுக்கு, இஸ்ரேல் நாட்டிற்கு உதவி செய்யாதே, உதவி செய்யாதே.
அந்த காசா மக்களுக்கு ஐநா சபையும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க. உலக நாடுகளும் வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. உலக நாடுகள் வாய் மூலியமாக தான், பத்திரிகை மூலியமாக தான் அறிவிப்பு கொடுத்து கொண்டிருக்கார்கள். யாரும் முன்னெடுத்து செல்லவில்லை. ஆனால் அந்த நாட்டுக்கு அடித்து விட்டால், இப்போ ஈரான் மேல இஸ்ரேல் பாம்பு போட்டான். அப்ப ஈரான்ல இருந்த நாலு பேர் செத்தான ஈரான் வந்து அந்த இஸ்ரேல் மேல போரிட்டான். போரிட்ட எந்த காரணத்துக்காக போரிட்டான் என்றால், அவன் நாட்டு மேல் அவன் போரிட்டனாலதான் ஈரான் வந்து அந்த நாட்டுக்காக அந்த போரிட்ட ஒரே காரணத்துக்காக தான் அங்க அவன் போரிட்டான். அந்த போரிட்டவன் தான் மிகப்பெரிய ஒரு போர் ஆயிட்டோட அந்த பாலஸ்தீன் மக்களுக்காக, காசா மக்களுக்காக நான் இல்லை. ஏன்னா காசா மக்கள் பாலஸ்தீன் மக்களுக்காக அவன் போராட்டம் நடத்தியிருந்தால், அந்த போரை நடத்தி இருந்தால் இன்றைய நேரத்தை அங்க கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசு சொல்லுகிறது, நாற்பத்தி எட்டு மணி நேரம் உங்களுக்கு தருகிறேன், இந்த நாட்டை விட்டு போயிட்டு விடுங்கள், இல்லை என்றால் உங்களை கொன்று பொதித்து விடுவேன் என்றான். என்னங்க இது? சதாம் ஹுசேன் ஒரு மாவீரன் இருந்தான். அந்த சதாம் ஹுசேனை வந்து கொண்டு தூக்கில போட்டாங்க. ஏன்? நீங்க கொன்னாது கொலை, நாங்க கொன்னா நீங்க கொன்னாது கொலை இல்ல, நாங்க கொன்னாது கொலையா? அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? சொல்லுங்க. ஆனால் ஒன்னே ஒண்ணு நடத்தி கொள்ளுங்கள், இஸ்ரேல் அரசுக்கு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறோம். இஸ்லாமியர்கள் என்றைக்கும் மரணத்துக்கு அஞ்ச மாட்டார்கள். முஸ்லிம்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன கலிமா சொன்ன ஒரு ஒரு மோமி முஸ்லிமும் நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இந்த உலக வாழ்க்கை கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில் முஸ்லிம்கள் யாரும் வாழ விட மாட்டார்கள். இந்த உலக வாழ்க்கை ஆசைப்பட்டு வாழக்கூடிய முஸ்லிம்கள் தான் வாழ்ந்து கொண்டிருப்பார். தவிர இந்த இறைவனுக்காக அஞ்சு வயது நடக்கக்கூடிய மோமின் முஸ்லிம் அவன் மரணத்துக்கு அஞ்ச மாட்டான், மரணத்துக்கு பயப்பட மாட்டான்.
புரியுதுங்களா? ஆகால் நாங்கள் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். குரல் கண்டிப்பாக கொடுப்போம். நீ பீரங்கில நீ எத்தனை வெடிகுண்டு எவ்வளவு ராக்கெட் விட்டு கொண்டாலும் இந்த மார்க்கத்தை அழிக்க முடியாது, முஸ்லிம்களை அழிக்க முடியாது. ஏன்னா முஸ்லிம்களை அழிக்க முடியாது. ஏன்னா இந்த உலகம் ஆரம்பித்தது இறைவன், படைத்த இறைவன். இந்த உலகத்தை ஆரம்பித்து முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எங்களோட நபி, கடைசி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு லட்சத்தை சில்லற நபிமார்கள் வந்து இந்த உலகத்தில் போய்விட்டார்கள். அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே கடவுள் இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவன் கண்டிப்பாக பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டான். புரியுங்களா? இப்ப கம்ப்யூட்டர் காலம் மாதிரி வந்துச்சு. நீங்க வேடிக்கை தான் பாப்பீங்க. நடுவுல இப்ப ஈரான் அடிச்சு விட்டு உட்கார்ந்து இருக்கான். அதுக்கப்புறம் இறைவனோட மிகப்பெரிய ஒரு அழிவு கண்டிப்பா வரும். அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு எவனா அடிக்க மாட்டான். இறைவனோட மிகப்பெரிய ஒரு அழிவு வரும். அந்த அழிவுல அந்த இஸ்ரேலே இல்லாத இடமாகும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இஸ்ரேலே இடமில்லாம ஆயிடும். ஏன்னா வரலாறு சொல்லுகிறது, மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு ஃபிரௌன் என்ற மிகப்பெரிய ஒரு கொடுங்கோலன் இருந்தான். அந்த கொடுங்கோலன் நான் தான் கடவுள் சொன்னான், நான் தான் ஒரு கடவுள் சொன்னான். அந்த ஃபிரௌன் அந்த மூசா நபிக்கு எவ்வளோ தொல்லை கொடுத்து எவ்வளோ கஷ்டங்கள் கொடுக்க வேண்டும் எல்லாம் கொடுத்தான். கடைசியில இறைவன் அந்த மூசா நபியை இறைவனும் கை என்ற இறைவா நீயே பார்த்துக் கொள்ளு. அப்போ அந்த மூசா நபியை கொல்ல வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஃபிரௌன் அந்த கடவுளை இறைவன் சொன்னான், தன் தடியால் அந்த கடலில் அடி என்று இறைவன் சொன்னான். அந்த தடியால் மூசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடித்தார்கள். அவருக்கு அந்த கடல் வழிவிட்டது, அவர்கள் சென்று விட்டார்கள். ஆனா வந்த ஃபிரௌனோட கூட்டம் மிகப்பெரிய ஒரு படை வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஃபிரௌனோட கூட்டம் அந்த கடலிலே அழிந்து போய்விட்டது. இது வரலாறு, இது வரலாறு. அந்த வரலாறு மிக விரைவில் இஸ்ரேல் சொல்லும், கண்டிப்பாக இஸ்ரேல் சொல்லும். ஆகையால் தான் நான் தெரிவித்துக் கொண்ட ஒரே விஷயம் என்றால், எங்களோட உணர்வுகள், எந்த மனிதர்கள் செத்தாலும் எந்த ஒரு மிருகம் செத்தாலும் அதுக்கு மனித உரிமைகள் இருக்கிறது, மனித உரிமை அமைப்புகள் இருக்கிறது, ஐநா சபைகள் இருக்கிறது. ஆனால் காசா மக்களுக்கு மனித உரிமையும் இல்லை, ஐநா சபையும் இல்லை, ரவுடி கும்பல் தான் இருக்கிறது. அந்த ரவுடி கும்பலுக்கு எல்லாம் துணைதான் போகிறார் தவிர அந்த ரவுடிக்கு யாரும் எதிர்த்து கேட்க குரல் கொடுக்க ஆள் இல்லை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் என்னோட தலைமை இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு குரல் கொடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்த வல்லா ரஹ்மானுக்கு நன்றி கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ராஷ்டிரிய உலமா கவுன்சிலின் சார்பாக அரசு சவுதி அரசை கண்டித்து சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். காசாயில் இனப்படுகொலை, பாலஸ்தீன் மக்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. காசா மக்கள் உணவு இல்லாமல், உடுக்க துணி இல்லாமல் பட்னி பசியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சவுதி கல்ஃப் கண்ட்ரி முஸ்லிம் நாடுகள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம் நாடுகள் நினைத்தால் ஐந்தே நிமிடத்தில் அந்த போரை நிறுத்த முடியும். ஆனால் அவர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டு, சுகத்துக்காக வேடிக்கை பார்த்து கொண்டு, பதவிக்காக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தான் சவுதி ஏர்லைன்ஸ் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் என்று ராஷ்டிரிய உலமா கவுன்சிலின் சார்பாக நாங்கள் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். உலகமே மிகப்பெரிய ஒரு அதிர்வலை, உலகமே கேட்காத ரவுடி இஸ்ரேல் நாடு அந்த மனித உரிமை மீறி கொடுமையாக அந்த மக்களுக்கு உணவு இல்லாமல், தண்ணி இல்லாமல், உடை இல்லாமல், ஹாஸ்பிட்டல் மருந்து இல்லாமல் சுட்டு சுட்டு டெய்லி சாவடித்து கொண்டிருக்கார்கள். சின்ன சின்ன பசங்க கூட செத்து கொண்டிருக்கார்கள். ஆனால் ஐநா மன்றமும் மற்ற உலக நாடும் வேடிக்கை பார்த்து சொல்லிக் கொண்டுதான் இருக்கா தவிர யாரும் அதுக்கு முன்னே வந்து ஒரு முடிவு எடுக்க மாட்டார்கள். ஆனால் சவுதி கண்ட்ரி, முஸ்லீம் கண்ட்ரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்தால் அந்த மக்களுக்காக நல்ல ஒரு தீர்வு காண வேண்டும். அந்த அதுக்காக தான் சவுதி கல்ஃப் கண்ட்ரியை காரி மூஞ்சில துப்ப வேண்டிய நோக்கத்தோடு தான் இன்றைக்கு சவுதி ஏர்லைன்ஸ் முற்றுகை போராட்டம் ராஷ்டிரிய உலமா கவுன்சில் சார்பாக நடத்தி கொண்டிருக்கோம். சவுதி அரசு காதல் உய வேண்டும் என்று நான் நம்புகிறேன். கண்டிப்பா இறைவன் மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லா இப்போ சமீபத்தில் எல்லா இடத்துலையுமே வந்து இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பல குரல்கள், கண்டன குரல்கள் வந்து தமிழக தமிழக சார்பாக, முதலமைச்சர் சார்பாக நிறைய கண்டன குரல்கள் ஏற்பட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த போராட்டங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரலையா, என்ன காரணம்?
புரியல, ஒன்னும் சொல்லுங்க.
சமீபத்தில் எல்லா நாடுகளிலையும் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க, தாக்குதலுக்கு உண்டாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில இருந்து மட்டும்தான் குரல் எழுப்புற மாதிரி இருக்குது. மீதி எங்கே எந்த கண்ட்ரி, எந்த மாநிலங்களிலிருந்தும் ஒரு குரல் வரல.
எந்த மான் இந்தியாவிலே வந்து நிறைய மாநிலத்தை வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேலை கண்டித்து தான் குரல் கொடுத்துருக்காங்க, அமெரிக்காவை கண்டித்து தான் கொடுத்துருக்குறாங்க. தன் நாடு நான் ஒழுங்கா இருந்தா, நான் ஒற்றுமையா இருந்தால் எதுவுமே சாதிக்க முடியும், புரியுதுங்களா? அதே மாதிரி தான் கல்ஃப் கண்ட்ரி இன்றைக்கு வந்து உலகத்துக்கே போறக்கூடிய கல்ஃப் கண்ட்ரியில பெட்ரோல் போகுது. இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் வந்து இஸ்ரேல் அடிச்சா, இஸ்ரேல் அடிச்சானா இஸ்ரேல் இருக்க மக்கள் எல்லாம் என்ன கதறினாங்க. ஒரே நாடு தான் அடிச்சா, நான் சண்டை போட சொல்லல, ஆனால் பெட்ரோலை நிப்பாட்டுவான்னா உலகமே இறங்கி ஒரு முடிக்கு கொண்டாந்தாங்க அந்த போரை, புரியுங்களா? அதே மாதிரி கல்ஃப் கண்ட்ரி எல்லாமே இன்னைக்கு வந்து பெட்ரோல் எண்ணெய் வளர்த்தனா மிகப்பெரிய முக்கியத்துவமா இருக்குது. இவங்க எண்ணெயை நிப்பாட்டினால எல்லா நாடும் கண்டிப்பா அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி அந்த போரை நிப்பாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகளுக்கு போர் கண்டிப்பா நிற்கும். அதனாலதான் நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல கிடையாது, உலகம் மூலியம் போராட்டம் நடந்துதான் இருக்குது. ஆனால் எங்க ஆளுங்க தூங்கி நிற்காங்க, நடிச்சு நிற்கிறாங்க. அவங்கள காரி துப்பதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி நிற்கிறோம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, சவுதி நினச்சா அஞ்சு நிமிஷத்துலேயே முடிவு கொண்டு வந்துடலான்ட்டு, ஏன் தூங்கிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
தூங்கி இருக்கேன்னா அவங்க அதுதான் என்னன்றாங்க தெரியல. அது தெரிஞ்சிருந்தா நாங்க எதுக்கு கண்டிக்கணும்?
இல்லை பதவி சுகத்துக்காக தூங்கிட்டு இருக்கிறீங்க, அது என்ன பதவி சுகம்?
கண்டிப்பா அவங்க வந்து போராடணுன்ற மாதிரி நினைச்சா எப்படி வேணாலும் போராடலாம். போராட்ட குணமே கிடையாது. அவங்கள போராட சொல்ல, அந்த மக்களுக்கு மனிதாபிமான உதவி கூட செய்யல, அந்த மக்களுக்கு ஒரு குரல் கூட கொடுக்கல. இன்னைக்கு சவுதி நினைச்சா அமெரிக்காவுக்கு பேசினா அமெரிக்கா ட்ரம்ப் கண்டிப்பா இஸ்ரேலுக்கு பேசுவாரு. அமெரிக்கா பேசினாலே இஸ்ரேல் ஆஃப் ஆயிடும், இப்போ அந்த போர் நின்றுவோம். அது கூட பேச துப்பு இல்லை. இவங்க சவுதி தன்னோட பதவி ஆசை சுகத்துல தான் இருக்கின்றா நான் பகிரமா குற்றச்சாட்டுறேன்.
ஐநாவே கம்மு ஐநாவே கம்முன்னு தானே இருக்கு. ஐநாவே குரல் கே கேள்வி கேட்கலையே.
அதுதாங்க உலக நாடே ரவுடி.
நீங்கள் சவுதியை மட்டும் குறை சொல்கிறீங்களா? ஐநாவும் தானே.
நான் ஐநாவோ கம்முந்தாக்கு, ஏன்னா யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லையே. இப்போ உதாரணத்துக்குன்னா இலங்கையில ஈழத்தமிழர் பிரச்சனை நடந்தது. ஈழத்தமிழர்கள் ஐநால போய் நிறைய பேர் நின்று பேசுனாங்க. இந்த இஸ்ரேலுக்காக எந்த ஐநால போய் யார் பேசியிருக்காங்க? யாரும் பேசல, புரியுங்களா? அதனால அதை பேசணும், வலியுறுத்தணும்னு சொல்லிட்டா நாங்க ஆர்ப்பாட்டம், முதல் கட்ட ஆர்ப்பாட்டம் Rashtriya Ulama Council பண்ணியிருக்கோம். ரெண்டாவது எங்க ஆல் இந்தியா முடிவு பண்ணி நாங்க டெல்லியில போய் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முடிவு பண்ணியிருக்கோம். கூட போக போக இன்ஷால்லா நீங்களே பார்ப்பீங்க.
இப்போ வந்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக தான் இத்தனை வருஷமா இத்தனை வருஷமா வந்து இந்தியா வந்து அணுகுமுறை இருந்தது.
ஓகேண்ணா,
ஆனால் இப்போ சமீப காலமாக இஸ்ரேலுக்கு ஆதரவாகவே சுத்தமாக இறங்கிட்டாங்க. அவங்களுடைய பதிவுகள், அவங்களுடைய எண்ணங்கள், பேச்சுவார்த்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு தகுந்த மாதிரியே தான் இன்னைக்கு போகுது. அந்த எதிர்ப்பு போயிடுச்சு.
இஸ்ரேலுக்கு வந்து இந்தியா வந்து எதிர்ப்பு இல்ல.
மன்மோகன் மன்மோகன் சிங் ஆட்சியோடு அது போயிடுச்சு.
எங்க இந்தியாவுக்கு என்னைக்கு மோடி பிஜேபி அரசு வந்ததோ அன்னைக்கே வந்து எல்லா சுதந்திரமும் இந்தியாவில போயிடுச்சு. அப்ப அவங்க இஸ்ரேலுக்கும் ஆதரிப்பாங்க, எல்லாருக்கும் அவங்க ஆதரிப்பாங்க, புரியுங்களா? ஆனா இந்தியா வந்து எங்களுக்கு உதவி சொல்ல நாங்க நினைக்கவே இல்லை. நாங்க சொல்லக்கூடிய இறைவனை பிரார்த்தனை பண்றோம், எங்க மக்கள் எங்க கண்ட்ரி நீங்க குரல் கொடுங்கடான்னு நாங்க சொல்றோம், தவிர வேற எதுவும் சொல்ல. இந்தியா நாட்டில் வந்து தட்டுனீங்கன்னா பல நா மாநிலத்தை வந்து முஸ்லீம்கள் வந்து நிறைய கொல்லப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க, பள்ளிவாசல் இடிக்கப்படுகிறது, மதரசாக்கள் இடிக்கப்படுகிறது, தர்காக்கள் இடிக்கப்படுது. இந்த மோடி அரசு வந்ததுல இருந்து முஸ்லீம்கள் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. அரசு துறையில கூட ஆர்எஸ்எஸ் நிறைய பூந்து கொண்டு மிக எங்களை மாதிரி ஆளுங்களை மிரட்டல் விட்டு தான் இருக்காங்க, தவிர வேற எதுவுமே செய்யல. அதனால வந்து தெரிஞ்ச விஷயம்தான். கண்டிப்பா நாங்க நினைக்கிறது இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து சவுதியை கண்டித்து கல்ஃப் கண்ட்ரியை கண்டிச்சு தான் இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க நடத்துறோம்.
okay okay okay, thank you.
Sir, இப்ப இந்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்குது மெயினா?
இந்திய அரசு வந்து மனிதாபிமான ரூபத்துல அந்த மக்களுக்கு மனித உரிமை மீறல் நடக்குது. ஒரு மனசாட்சியோட அந்த மக்களுக்கு நீ உதவி செய், போரை நிறுத்து, உணவுக்கு வழிவகுத்து கொடு, பேச்சுவார்த்தை நடத்தினா மிகப்பெரிய வெற்றி தான்.
ஓகேண்ணா, உங்கள் பேர் பொறுப்பு சொல்கிறேங்கண்ணா.
என் பேர் அக்ரம் கான், ராஷ்ட்ரிய உலமா கவுன்சில் மாநில தலைவராக இருக்கிறார் தமிழ்நாட்டுக்கு.